Hi all, welcome to Akilavlogs. Evening ஒரு சின்ன சிம்பிளி ஸ்நாக்கு அகிலாவின் மன்னவருக்கு வந்து பாஸ்தா வேணுமா, அதனால் செய்ய போகிறோம். ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் வந்து பாஸ்தா வந்து வாட்டர் வந்து இந்த அளவுக்கு பாஸ்தாவுக்கு மேலே உள்ள வாட்டர் இருக்க அளவுக்கு நல்ல ஹீட்டாகி நல்லா கொதிக்கும் போது நல்லா கல்லுப்பு ஒரு ஸ்பூன் போட்டு ஏற்கனவே கொதிக்க வச்சுருக்கோம். அந்த உப்பு அப்போ தான் வந்து இந்த பாஸ்தா நல்லா ஏறும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா உடனே அது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும், உடனே கலரி கொடுத்துடணும். இதுக்கெல்லாம் அடுப்பு வந்து ஆன் பண்ணியிருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கலரி கொடுத்துட்டு நம்ம ஒரு பிளேட் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். இதுக்கு இன்னொரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாஸ்தா வந்து ஒன்றுமே இல்லை ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த ஹாட் வாட்டரில் ஒரு கால் டீஸ்பூன் இல்லை ஹாஃப் டீஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதும் இந்த பாஸ்தாவுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். நம்ம எப்படி மேலே கொஞ்சம் அதில் வந்து பட்டர் போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு ஆயில் வந்து போதும். ஒரு ஒன் அண்ட் ஆஃப் டீஸ்பூன் இருக்கும் ஆயில். இதோட நம்ம என்ன பண்ணிக்கலாம்னாக்கா பட்டர் காமிச்சிருமா, ஆ இந்த அளவுக்கு பட்டர் போட்டுக்கலாம். இதில் பாருங்கள், ஒரு மீடியம் சைஸ் வந்து ஆனியன் வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது மாதிரி நம்ம பாஸ்தா ஐட்டம் சைனீஸ் ஃபுட்டெல்லாம் செய்யும்போது சூப்பராக இருக்கும். ரெண்டு வந்து பச்சை மிளகாய் வந்து நீட்டாக வாக்கில் கீறி வச்சுருக்கேன். ஒரு தக்காளியும் அதே மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அதில் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்காக லைட்டாக வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து பாஸ்தாவில் வந்து ஹாட் வாட்டரில் உப்பு போட்டிருக்கோம். ஸோ நம்ம பார்த்து தான் போட்டுக்கணும். பத்தலைனா கூட நம்ம மேலே போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வெங்காயத்தை வந்து வதக்கிக்கலாம். ரொம்ப இது வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா இது வந்து சைனீஸ் ஃபுட்டு மாதிரி தான் செய்ய போகிறோம். கண்ணாடி பதம் வந்தால் போதும். நம்ம மெலிஸ் மெலிசாகவும் இருக்கும். ஒரு ஒரு லேயராக எடுத்து க்யூபாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். டபுள் லேயர் ட்ரிபிள் லேயர்லாம் இருக்கவே இருக்காது. ஃப்ளேம் கொஞ்சம் வந்து ஸ்லோவாக வச்சுக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க ஆனியன்.
பாருங்க, ஆனியனோட கலர் வந்து எப்படி மாறி இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம த நறுக்கி வச்ச தக்காளி போட்டுக்கலாம். ஒரு சின்ன தக்காளி தான் போட்டிருக்கேன், எலுமிச்சம்பழ சைஸில் ஒரு சின்ன தக்காளி. இந்த தக்காளி வந்து ரொம்பலாம் நம்ம வணக்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் தக்காளிலாம் வந்து கொஞ்சம் நார்மலாக வதக்குனாவே போதும். ரொம்ப ஸ்டெயின் பண்ணி வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபாஸ்ட் ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வெங்காயம் தக்காளிலாம் அரைகுறையாக தான் இருக்கும். இப்படியே செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ நடுவில் நம்ம என்ன பண்ணலாம், அந்த பாஸ்தாவை எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் வந்து நல்லாயிருக்கும் கிளறதுக்கு. இன்னொன்று வந்து இது உடனே ஆவி பறக்க பறக்க நம்ம கடாயில் போட்டோம்னா புட்டை பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி திக்கா ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு பளபளன்னு இருக்காது, பொல பொலன்னு இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி களி மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிட்டு ஒரு ரெண்டு செகண்ட் ஃபேனில் வச்சுட்டு, இல்லை இதுலேயே கூட நம்ம என்ன பண்ணலாம், குடிக்கிற தண்ணி வந்து ஒரு சொம்பு தண்ணி அதில் ஊற்றிட்டோம்னா உடனே சட்டுன்னு ஆறிடும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம குடிக்கிற வாட்டரை வந்து நல்லா ஒரு சொம்பு வந்து நம்ம இதில் ஊற்றி இது பண்ணோம்னா டக்குன்னு வந்து ஆறிடும். நம்ம உடனே கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும், டைம் எடுக்காது. பாஸ்தா வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிட்டோம். மேடம் செய்கிறதெல்லாம் கையை மறைச்சிக்கிட்டே செய்கிறாங்க, நான் என்ன பண்ணுறது? அதுக்கு ஒன்றோட ஒன்று கரண்டியில் போட்டு இந்த மாதிரி வந்து நம்ம போட்டு அதை கஷ்டம் கொடுக்காம நம்ம தூக்கி கொல கொலன்னு போடுற மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த நம்ம போட்டிருக்கிற பட்டரு ப்ளஸ் வந்து ஆனியன், டொமேட்டோ, இந்த க்ரீன் சில்லிலாம் போட்டிருக்கோங்கல்ல, அந்த ஃப்ளேவர்லாம் இதில் நம்ம ஏறுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெப்பர் வேணும்னு இது சாரி டர்மரிக் பவுடர் வேணும்னா மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். எல்லாருக்கும் விருப்பப்படுவீங்கன்னா போட்டுக்கலாம். ஏன்னா ஒயிட்டாக இருக்குதுன்னு ஒரு சிலர் ஒயிட்டாக வேணும்னு ஆசைப்படுவீங்க. இதில் க்ரீமி பாஸ்தா கூட செய்யலாம். நான் நெக்ஸ்ட் டைம் செஞ்சு காமிக்கிறேன். இதில் வந்து நம்ம கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து நிறைய போட்டுறாதீங்க. பாருங்க, கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் கூட கிடையாது, ஒரு பிஞ்ச் அவ்வளோதான். ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுட்டு நம்ம கலரி கொடுத்துக்கலாம். நம்ம வந்து சாட் மசாலா மாதிரி பாஸ்தா மசாலா வந்து இந்த பேக்கெட்டுக்குள்ளேயே வந்திருக்கு, அந்த பிராண்டுக்குள்ளேயே. நம்ம அதையும் கொஞ்சம் போட்டு தான் செய்ய போகிறோம்.
பாருங்க, அதுக்கு வலிக்காத மாதிரி நம்ம வந்து கலரி கொடுக்கணும். எப்படி பாருங்க, ஒன்னோட ஒன்று ஒட்டாம இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கே ஏதோ கண்ணாடி இது மாதிரி டெலிஷியஸாக இருக்கு. செம்ம லுக்காக இருக்குங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. இப்போ நல்லா கலரி கொடுத்துக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், மக்ரோனி மசாலா, பாஸ்தா மசாலா வந்து இந்த பிராண்ட்லேயே வந்து ஒரு பாக்கெட் வந்திருக்கு. அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி தூவிக்கலாம். அது இல்லைன்னா கூட நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம வீட்லேயே ஓன் மசாலா போட்டுக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஃபுல்லாக போட்டுக்கலாம். ஏன்னா மக்ரோனி வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் இருக்கு இல்லைங்களா, நம்ம பண்ண எல்லாமே சேர்த்து கால் கிலோ வந்திருக்கும், மிச்சமாகவே வந்திருக்கும். ஸோ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுட்டு கலரி கொடுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து சிம்மில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா பாஸ்தா ஃபுல்லாக கடாயில் ஒட்டிக்கும். அப்புறம் மசாலாவும் ஃபுல்லாக அந்த ஆனியன் மசாலா எல்லாமே என்ன ஆகும்னா கடாயில் ஒட்டிக்கும். நம்ம வந்து கலரும் போது பாஸ்தாவும் ஒன்னோட ஒன்று நசுக்காத மாதிரியும் இது பண்ணாத மாதிரி. ஆனால் கடா கடாயில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அடியிலேருந்து கலரி கொடுக்கணும். இல்லைன்னா நம்ம போடுற மசாலா, ஆனியன், தக்காளி எல்லாமே வந்து கடாயில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். மசாலா இல்லாமல் நம்ம வெறும் பாஸ்தாவை சாப்பிட்ற மாதிரி இருக்கும், நல்லாவே இருக்காது. இப்போ பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க கலரு. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பெல்லாம் உரைக்குதான்னு பார்க்கணும். பாருங்க, லெமன் ஜூஸு ஒரு மீடியம் சைஸ் ஸ்பூனில் வந்து முக்கால் ஸ்பூன் அவ்வளோதான். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொஞ்சமாக லெமன் ஜூஸ் போட்டுக்கலாம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ போட்டுட்டு மேலே வந்து பெப்பர் பொடி போட்டுக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஃபுல் டீஸ்பூன், ஒரு முழு டீஸ்பூன் வந்து பெப்பர் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலரி கொடுத்துக்கிட்டு சால்ட்டு பத்துதா பத்தலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லாமே பார்த்துக்கிட்டு ஃபுல்லாக நல்லா கலரி கொடுத்துக்கணும். ஃபுல் மசாலாவும் எல்லா பாஸ்தாவிலையும் நல்லா ஒட்டுற மாதிரி கலரி கொடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம், பத்தலைன்னா சால்ட்டு போட்டுக்கலாம். வேணும்னா உங்களுக்கு இன்னும் மசாலா கூடுதலாக தேவைப்படுது அப்படின்னா நாங்கள் தனியாக ஒரு பாக்கெட் கூட வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இதுலேருந்து கூட நம்ம எடுத்து போட்டுக்கலாம். பார்த்துட்டு எங்களுக்கு தேவைன்னா நான் அதையும் போட்டுக்கிறேன். பாருங்க, எல்லாமே நல்லா மசாலாவோட டேஸ்ட் எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. இந்த இதுக்கு வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினாலாம் எதுவுமே போட தேவையில்லை. டெக்கரேஷனுக்கு வேணால் நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். எம்மிங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Akilavlogs சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.